காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கழுகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
காலை நேர தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. இதில் வந்து ஒரு அருமையான வார்த்தையை தாவீது ராஜா சொல்லியிருக்கிற பாருங்க. எனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் நெருக்கங்கள் உண்டாகும். எனக்கு உண்டான அவருக்கு உண்டான நெருக்கம் வேறு, ஒவ்வொருவருக்கும் உண்டான நெருக்கங்கள் வேறு. ஆனால் அவர் சொல்றாரு, எனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். எனக்கு நெருக்கம் வரும்போது நான் உடனே யாரை நோக்கி கூப்பிட்டேங்காரு? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், தேவனை நோக்கி அபயமிட்டேன்னா கூக்குரல் போட்டேன்னு அர்த்தம். எவ்வளோ வேதனைகளின் மிகுதியில் தான் கூக்குரல் வரும். தேவனை நோக்கி கூக்குரல் இடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய நெருக்கத்தில் அவர் இருந்தார். நம்ம கூட அந்த ஆரம்பத்தில் அந்த முகப்பில் பார்த்தோம்னா, கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. அப்போ அந்த நெருக்கத்தில் இருக்கும் எப்படி இருந்தாங்கிறத அவர் காட்டி கொடுக்காரு. இந்த நெருக்கத்தில் நான் இருந்தேன், ஆனால் ஆண்டவர் என்ன சார், நான் கூப்பிட்டேன், அவர் நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அபயமிட்டேன். அபயமிட்டேன்னா கூக்குரல். அபயமிடுதல்னா என்னென்னா, அதாவது ஒரு நெருக்கடியான பயங்கர நெருக்கடி, உயிருக்கே எங்கள் ஆபத்தான நேரங்களில், அப்படி வரக்கூடிய நேரங்களில் அந்த சத்தம் வரும் பார்த்தீங்களா, அதுதான் அபயம். உதவி உதவின்னு சொல்லி கத்துவாங்கல்ல. எதுவுமே எங்கேயுமே எனக்கு விடுதலை இல்லை, எங்கேயுமே எனக்கு வந்து என்ன இது பண்ணுற ஆள் இல்லை, விடுவிக்கிற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூக்குரல் இடுவாங்கல்ல, அதுதான் அபயம். அப்படி அபயம் எடுக்கும்போது ஆண்டவர் சாரா தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அப்போ இவர் எங்கே போய் அபயம் விட்டுருக்கிறாரு? ஆலயத்தில் போய் அபயம் விட்டுருக்கிறாரு. நாமும் கூட நம்முடைய பிரச்சனைகள் மத்தியில் ஆண்டவர் நோக்கி என்ன செய்யணும்? நம்ம அபயமிட்டு சத்தமிட்டு கூப்பிட்டு அவர்கிட்ட நம்ம விண்ணப்பங்களை சொல்லணும். ஆலயத்தில் போய் சொல்லலாம். நமக்கு ஆலயத்துக்கு போக முடியலையா, நம்ம வீட்டிலையே நமக்குன்னு ஒரு இடத்த வச்சுருப்போம்ல ஜெபிக்கிறதுக்காக, அந்த இடத்துல உட்காந்து நம்ம ஆண்டவர் நோக்கி என்ன செய்யணும்? கூப்பிடணும். அதான் ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. நான் அப்படி கூப்பிடும்போது நான் கூப்பிடுற சத்தம் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிச்சு, அவர் காது கேட்டுட்டுச்சு. நான் கூப்பிட்ட சத்தம் அவர் காதில் கேட்டுட்டுச்சு அப்படிங்கிறார். ஏன்னா இது விடுவித்த பிறகு தான் சங்கீதத்தை பாடுதார். சத்துருக்களின் கையிலிருந்து ஆண்டவர் விடுவித்த பிறகு தான் அந்த சங்கீதத்தை பாடுதார். அதனால தான் அவர் அப்படி சொல்றாரு. நான் ஆண்டவர் நோக்கி அபயமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். கேட்டுட்டு அவர் என்ன செய்யலை, சும்மா இருக்கலை. என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. நான் கூப்பிட்டது அவருக்கு அப்படியே என்ன செய்யுது, அவர் காதில் போய் என்ன செய்யுது, கேட்டது அப்படின்னு சொல்றாரு. அவர் கேட்டு என்ன செஞ்சாராம், 16ஆம் வசனத்தில், உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். பார்த்தீங்களா? ஜலப்பிரவாகம் தான் அவர் அபயமிட்டார். என்ன அபயமிட்டார்? ஒரு தண்ணிக்குள்ளே மூங்கிக்கிட்டு மூச்சு உயிர் போயிடும் அப்படிங்கிற நிலையில இருக்க ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் அவர் என்ன செஞ்சாராம்? உயரத்திலிருந்து ஆண்டவர் உயரத்திலிருந்து கையை நீட்டி பிடிச்சி அப்படியே தூக்கி விட்டுட்டாராம். பார்த்தீங்களா? தண்ணியில் தத்தளிச்சுக்கிற ஒருத்தனை அப்படியே உயரத்துலேருந்து ஒரு கை வந்து பிடிச்சி மேலே தூக்கி விட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் அவருக்கு கொடுத்துட்டாரு. அதனால தான் அவர் இந்த பாடலை என்ன சார் பாடுதார். சங்கீதம் 18 ரொம்ப அருமையான சங்கீதம். இந்த சங்கீதம் வந்து நாளாகமத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. 22ஆம் அதிகாரம், 1 நாளாகமா 2 நாளாக நினைவில்லை, 1 நாளாகமம் நினைக்கிறேன். அதில் 22ல் இந்த இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இதே வார்த்தைகள் அங்கேயும் வரும். இப்போ அவர் கூப்பிட்ட உடனே ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? அவர் செவிகளில் ஏறின உடனே அவர் என்ன பண்ணாராம்? உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். அதோடு மட்டும் இல்லை, அடுத்த வசனம் பார்த்தீங்களா? என்னிலும் அதிக பலவான்களாக இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பயக்கிறவர்களுக்கு என்னை விடுவித்தார். அவரை விட அதிக பலவானாக இருந்தாங்க அவங்க சத்துருக்கள்லாம், எல்லா விதத்திலும், பலத்திலும் சரி, படையிலும் சரி, இப்போ பணத்திலும் சரி, எல்லாத்திலும் அவங்க பலவான்களாக இருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் முன்னால் இவர் ஆண்டவர் என்ன செய்றாராம்? விடுவித்தாராம். அதிக பலவான்கள், என்னிலும் அதிக பலவான்களாக இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பயக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு அருமையான சங்கீதத்தில் ஆண்டவர் வந்து இவர் மூலமாக சொல்கிறார். பார்த்தீங்களா? இதே சூழ்நிலைகள் நமக்கு வரும்போதும் நம்ம சத்தமிட்டு கூப்பிட வேண்டியது யார்கிட்ட? தேவனை நோக்கி கூப்பிடணும். அப்படி கூப்பிடும்போது அவர் நம்மையும் என்ன செய்வார்? தாவீதை எப்படி விடுவித்தாரோ அது மாதிரி நம்மையும் நமக்கு மேலே உள்ள பிரச்சனை நம்மளால் அதை சமாளிக்க முடியாது, நம்மளால் அதை மேற்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து அவர் நம்மை விடுவித்து என்ன சார் தூக்கி விட்டாராம், தூக்கி விடுவாராம். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். நாம் விசுவாசிப்போம். அவர் நிச்சயமாகவே நம்மை என்ன செய்வார்? விடுவிக்கிறார். நாம் பற்றி கொள்வோம் அவரை, அவரை சார்ந்து கொள்வோம், அவரை நோக்கி கூப்பிடுவோம், அவர் விடுவிப்பார். ஆமென். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். இந்த நாளில் கூட நாமும் கூட அந்த தாவீதை போல நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அவர் ஆலயத்தில் போய் சத்தமிட்டு கூப்பிடுவோம், அவர் நோக்கி அபயமிடுவோம். அவர் செவிகளில் நம்முடைய சத்தம் போய் நம்மை அப்படியே என்ன சார் கை நீட்டி ஜலப்பிரவாகத்தை நம்மை தூக்கி விட்டு அதிக பலவான்களாக இருந்த நம்மை விட எல்லா விதத்திலும் அதிக பலவான்கள் அவங்கள எழுந்து நம்மை விடுவித்து ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி.